எனக்கு இந்த உலகத்துல வாழ பிடிக்கலாச்சி, இனி நான் இங்க இருக்க மாட்டேன்.
இப்படியே பேசி பேசி சண்டையை இழுத்துக்கிட்டே இருங்க. நமக்கு என்னத்துக்கு இது தேவையில்லாத சோழி. சரி, அவன் தான் ஒரு தப்பு. எங்க அவள ஏ வள்ளி, அவன் தான் ஒரு தப்பு பண்ணுனா எடுத்தான், மன்னிப்பு கேட்டாச்சு, முடிச்சாச்சு. நீ கொடியை தூக்கிக்கிட்டு போனையும் பிடிச்சுக்கிட்டு ஊ- ஊர் ஊரா போய் பீடியோ எடுக்க போனதால தான் இப்ப ரெண்டாவது பிரச்சனை வந்திருக்குது.
எக்கா, இவனை நம்பி எந்த பிரயோசனமும் கிடையாதுன்னு தானக்கா நான் ஏதாவது ஒரு வழியில சம்பாதிக்கலான்னு போனேன். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்ன அவன் தேடுவன், நான் எங்க கனவா கண்டேன்?
இப்படி பேசாதடி வள்ளி. ஏடி, மாப்பிள்ளைகளுக்கு அடங்கி போகணும். வேற என்ன செஞ்சு தொலையதுக்கு? கெட்டிட்டோம், நம்ம தான் அடங்கணும், மாப்பிள்ளைய அடக்க கூடாது.
ஒன்ன மாதிரியா? ஒன்ன மாதிரி நான் மாப்பிள்ளைக்கு அடங்கி போறதுக்கு நான் உலகத்துல இருக்கான்டான். இ- இவர் பண்ணது தப்பு. அந்த தப்பை மறைக்கிறதுக்கு இப்ப என் மேல பழி போடுதாரு.
இவ விட மாட்டாச்சு, சண்டை இழுக்கிறதுலயே தான் இருக்கா.
ஏட்டி ஜாவத்து மூடி இங்கன வந்து உட்காரு. திரும்பி திரும்பி உன்கிட்ட அவன்கிட்ட வாக்குவாதம் பண்ண முடியல. இங்கன வாட்டி நீ இவ்வளோ அநியாயத்துல.
இப்ப என்ன பிரச்சனைன்னு கேளுங்காச்சு. இப்ப என்னதான் பிரச்சனை அவனுக்கு? நான் இப்ப அவன்கிட்ட பேசியாச்சு, எடுத்தாச்சு. என்ன நிம்மதியா இருக்க விடுங்க.
ஏன்னா இப்ப என்ன நம்மள ஏட்டி இங்கன வாட்டி திரும்பி திரும்பி கழுத்து தட்டு பேர் போல இருக்கு. இலை கொடுத்தோம் என்ன பாடுபடுத்தி தொலையால. மாப்பிளைக்கு சண்டைனாலும் நம்ம கிட்ட தான் வராளுவா, வெளியில உள்ளவங்கள்ட்ட அடிபடினாலும் நம்ம கிட்ட தான் வராளுவா. ஏடி இங்கன வா, திரும்பி திரும்பி என்னால பேச முடியாது. ஏடா இப்ப என்ன நம்மள பிரச்சனை சொல்லி சொல்ல.
ஏச்சி, நான் பாரின் போறேன்னு சொல்லி ஏமாத்துனது உண்மைதான். விஷயம் தெரிஞ்சு ரெண்டு நாள் அடி போட்டு என்னை மேல தொங்க விட்டு என்னை கொன்னு கொன்னுன்னு கொன்னான். சரி இருக்கட்டு, பரவாயில்ல. இப்ப அந்த சண்டை எல்லாம் முடிஞ்சு இவ வந்து வெளியில போய் ஒவ்வொரு கடை கடையா போய் வீடியோ எடுத்து போடுதா யூடியூப்ல. எனக்கு அது பிடிக்கல, அதை நிப்பாட்ட சொல்லுங்க.
ஏடி கேக்குவா, உன் மாப்பிளைக்கு அது பிடிக்கல, அந்த மாயத்தை நிப்பாட்டு.
என்னத்தைய இவனை நம்பி இவனை நம்பி நான் ஊர் முழுக்க கேவலப்பட்டதுதான் மிச்சம். நான் அந்த வீடியோ போடதெல்லாம் நிப்பாட்ட மாட்டேன். இனி யூடியூப்ல போட்டு இன்னும் ஒரே மாசத்துல சம்பாதிக்க போறேன், அவ்வளவுதான். அதான் எனக்கு ஆசை ஆச்சு.
இப்படி சொன்னா எப்படி ஆச்சு? ஊர்ல எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்க்கானுவான். எனக்கு இது சரிப்படாது. எங்க அம்மையே என்ன அறுத்து கிழிப்பா. இது சரிப்படாது. அந்த ஒன்னையும் நிப்பாட்ட சொல்லுங்க.
ஏ வள்ளி, உனக்கு திறமை இல்லையா? இல்ல அறிவு இல்லையா? நீ எங்கனாலும் வேலைக்கு போலாம். சரி, அவனுக்கு தான் பிடிக்கலன்னு சொல்லுதாம்ல, அதை அப்படியே விட்டுரு. நானும் நாலு வருஷமா போட்டுட்டு இருக்கேன். எனக்கு ஊட்டில இருந்து பணமா வருது? ஒண்ணும் வரல. அதெல்லாம் ஒரு ராசி இருந்தா தான் வரும். நமக்கு அந்த மாயமே கிடையாது. பேசாம நிப்பாட்டு. நிப்பாட்டிட்டு நீ உனக்கு தெரிஞ்ச வேலையை பாரு. நீ நல்லா டான்ஸ் ஆடுவேல்ல, உன்னை மாடி நின்னு டான்ஸ் சொல்லி கொடு, எல்லா பிள்ளைகளும் வந்து படிக்கும்.
ஆமாட்டி ஆச்சியே வேட்டு போட்டுட்ட மட்டும் நானும் உன் க- ப- இதுல வந்து படிக்க.
பிரியா வந்து படிக்கிறதுக்கா? எனக்கு அது எனக்கு சரிப்படாது. நான் போடுவேன், நான் போடுவேன்.
என்ன சொன்னாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்க ஆச்சி.
முதல்ல அப்பு நீ வந்து தைரியமா பேசி வாங்கிட்ட இருந்து அழுது அழுது ஒப்பாரி வைக்காத.
நான் தைரியமா பேசிடுவேன். பின்ன பொம்பளையாச்சுன்னு தான் பார்க்க. நான் தைரியமா பேசணும்னா அவன் இருக்கவே மாட்டான்.
எல்லாம் உளுந்துறாதியோ.
கீழே விழுந்து மண்டைய உடைக்கணும்.
எடி எங்க காலேஜ்ல இருந்து நாங்க டூர் போறோம் தெரியுமாட்டி?
ஐயோ, எங்க அப்பா செத்த மகேஷ். என்னடா அங்க பண்ணிட்டு இருக்க? பொம்பளை பிள்ளைக்கு காலை பிடிச்சு டான்ஸ் ஆடிட்டு கிடக்க. கீழே விழுந்து மண்டைய உடைச்சா எவளா பாப்பா? கீழே இறங்குல. லே லே மகேஷ், விட்டுறாதல, நானும் சேர்ந்து விழுந்துருவேன். எப்பா எப்ப யாராவது இறக்கி விட்டாதான் இறங்க முடியும். ராம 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 ரமணி அக்கா, கொஞ்சம் நேரம் வாங்கலாம். நீ இறங்கல. யாரை மட்டும் தெரிஞ்சது? உங்க ஆத்தாக்காரி எங்க போனா? இப்படி ஆளாளுக்கு அங்க இங்கன்னு போங்க. வீட்ல ஒரு ஆம்பளை நான் வந்து இருந்துகிட்டு இவ்வளவு நேரம் பார்க்க ஆளை காணோம். ஏ மகேஷ், நான் நீ புடிச்சிருக்க சப்போர்ட்ல தான் நிக்கேன். நீ கீழே விழுந்தேன்னு வையி, நானும் சேர்ந்து விழுந்துருவாம்ல. உன்னை விட ஹைட்ல இருக்கம்ல, நான் விழுந்துறாதல நீ. ஏடி சும்மா இருட்டி, எங்க அப்பா முறைச்சுக்கிட்டே இருக்காரு. இறங்கல நீ. எப்ப நான் இறங்குனா அவன் விழுந்துருவாப்பா.
மாமா, கீதாத்தா எங்க வீட்ல மொட்டை மாடியில நின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காவ.
மொட்டை மாடியில கிடக்காளா, கொட்டை மாடியில. இவளுக்கு வீட்டுல மாப்பிள்ளைக்காரன் வருவாங்கிற அக்கறை கிடையாது. மொவன் தொங்கிக்கிட்டு கிடக்கா, அவ கதை விட்டுட்டு கிடக்காளா. ஏய், உங்க ஆத்தாவை கூட்டிட்டு இப்படி வர்றதுக்கு முன்னாடி நீ வீட்டுல போய் இருக்கணும், புரிஞ்சுதா? புரிஞ்சுதுப்பா, வீட்டுக்கு போயிடுவேன். இது தேவையா? முதல்ல உன்னை இறங்க சொன்னோம்ல, கீழே இறங்கல. லே மகேஷ், மெதுவா இறங்கல.
எப்பல உலாம ஏல மகேஷ், நீ முத சாடு.
ஏக்கா, கொஞ்சம் என் கைய பிடிச்சு இறக்குங்களா?
ஏல நான் தூக்கிக்கிட மாட்டேன், நீ குதி குதிச்சு இறங்கு. எனக்கு தூக்கிக்கிட முடியாது உன்னை.
ஐயோ, நீ ஒரு மனுஷம்னு உன்னை நம்பி நான் மேல ஏறினேன். எப்படி இறங்குறதுக்குன்னு தெரியலையே. கீழே விழுந்த எலும்பு மிஞ்சாத.
பேசாம ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, அதை விட்ட வேற வழி கிடையாது. பேசினாதான் அப்புறம் சரியாகும். கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் கட்டி இழுத்தாய் இழுத்தாய் போதாதென அர்ச்சனடி.
ஏச்சி, நீங்க என்னாச்சி?
அடி சண்டை போட்டவிய சமாதானம் ஆவதுக்கு இருந்து பேசணும் முட்டி, அப்பந்தாட்டி சமாதானம் ஆகும்.
நாங்க பேசின சமாதானம் ஆகாது. அவன் என்னத்தையும் கொண்டு மண்டையில போட்டு மண்டையை தான் உடப்போம்.
அப்பு அப்ப நீ என்ன கொலைகாரின்னு சொல்லுதியா? நீ தப்பு பண்ணாம நான் உன்னை அடிப்பேனா? ஆ?
ஏ வள்ளி, உட்காருடி. இவ ஒருத்தி ஆவுன எந்திரிச்சு இந்த பையில போய் மிரட்டுகிறது. பொம்பளை மாதிரியே இவன் நடந்துக்கிட்டுதான். நான்லாம் என் மாப்பிளைய எதிர்த்து ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன். மூஞ்ச பார்க்கவே பயப்படுவேன். ஐயா, ஏங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டேரா? வீட்டுக்கு வாட்டி. ஆளு முகரையும் பாரு. மாப்பிள்ளை வேலைக்கு போயிட்டு சோத்துக்கு வருவானே. நானே கூலி வேலை பார்த்து குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்கேன். அந்த அக்கறை இருக்கா? வந்து நின்னு கதை ஓட்டிட்டு இருக்கா. வாட்டி. வாரமுங்க, நீங்க போங்க, நான் வாரேன். நான் வீட்ல போய் இருக்க முன்னாடி உன் காலு வீட்டுக்குள்ள இருக்கணும். நீ அவளை எப்ப பாரு பொண்டாட்டி பேச்ச கேட்டு அழுதுகிட்டே இருக்கா. என்ன போல வீரனா இல்ல, நல்லா ஊர்ல தான் வந்து இருக்கு.
எல்லாரும் என்ன கேவலப்படுத்திட்டு போற. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் வள்ளி. ஒன்னே சொல்ல, நீ ஏன் என்ன பாக்க?
ஏட்டி ஏட்டி உன் மாப்பிளக்கார உன்னை கிழிச்சு நாட்டிக்கிட்டு போற வாயை பொத்துக்கிட்டு கிடக்க. ஏட்டி நீ இவ்வளவு வளைஞ்சிருக்கேட்டி, அவன் சின்ன பையன் போல இருக்கான். உன்னை விட சின்னதாட்டி குட்டியாண்டு கிடக்கா. ஒத்த மீது மீது ஓத்தல வேண்டியதுனே. இப்படி பொம்பளை அடங்கி இருக்கணும்னு அவசியம் இது கிடையாது.
வீட்ல போய் என்ன அடிப்பாராச்சி? அடிச்சா மனித உரிமை கேஸ் இருக்குது. சும்மா போட்டுக்கிட்டு பொம்பளைகளை அடிக்கிறதுக்கு நிறைய கேஸ் இருக்கு. தூக்கி ஜெயில போட்டுருவோம். ஒரு பத்து நிமிஷம் வெளியில வந்து பாடு பேசுனதுக்கு இந்த பாடு பேசி போறாரு.
இங்காரட்டு இதை இப்படியே வச்சுக்கிட்டு இருக்காத, அடக்கி இந்த புளிஞ்சிருவா உன்ன. சரியா புரிஞ்சுவா? எதிர்த்து நில்லு, எதிர்த்து நில், எதிரியா இல்லை, துணிஞ்சு நில், தோல்வியா இல்லை. மனிதன் ஏன் தடைகளை போதும் நினைப்பதே வெற்றி தானே, உயர்ந்து நில். புரிஞ்சுவா? சினிமா பாட்டிலேயே ஏற்று நில்லு ஏற்று நில்லு தான் சொல்லிக்காவ. உனக்கு என்னட்டி அடங்கி இருக்குது பாரு. உன் மாப்பிள்ளை இப்படி வளர விடாத.
என்னாச்சு நீங்க அவங்க? ஏ கீதா, ஆச்சி சொல்லதெல்லாம் கேட்காத. ஏதோ ஒண்ணு கொஞ்சம் அடங்கி இருக்கலாம், ரொம்ப அடங்காத அப்புறம் அடக்கி வச்சிருவான்.
இவ ஏன் இவ்வளவு ரணகளத்திலே என்னையவே பார்த்துட்டு இருக்கா? இவளை பார்த்தாலே பயமா இருக்கு. எப்படிதான் இவளை கல்யாணம் கட்டுனேனோ.
நான் போறேன் ஆச்சி. அவர் ஏதாவது அடிச்சாருன்னா அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிடுவேன்.
அப்படி சொல்லுட்டி.
மெதுவா இறங்குல, முதுகு வலிக்கும்ல, மெதுவா இறங்கு.
ஐயோ.
ஐயோ நாயா.